ரெண்டாவது இன்னைக்கு ரிவியூஸ்ன்றது பாத்துட்டீங்கன்னா ஒரு காலத்துல சினிமாவில் வந்து ஒரு பேப்பரில் ரிவியூ வரும் தினத்திந்தில பல இருக்கும் குமுதம் ஆனந்தருடன் இந்த மாதிரி மாலை மசு இந்த மாதிரி பேப்பரில் விளம்பரம் வரும் நாங்க சின்ன வயசுல இருக்கிற காலத்துல பேப்பர் படிக்கிற காரணம் டீ கடைக்கு போவோம் அங்கே டீ கடையில் வந்து பத்து பேர் உட்காந்து இந்த படம் எது நல்லா இருந்துச்சு அப்படி பேசிட்டு இருப்பாங்க அன்னைக்கு டீ கடையில் உட்காந்து பேசுறது இன்னைக்கு பேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் யூடியூப்லேயும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க இது வந்து எவ்வாறு நான் பார்க்குறேன் வால் நம்ம அடாப்ட் ஆகவே தவிர அதை வந்து அப்போஸ் பண்ண முடியாது முடியாது நம்ம அப்போஸ் பண்ணணும் நம்ம சொன்னாலுமே அதை அப்போஸ் பண்ணவே முடியாதுன்றதான் உண்மை எதார்த்தம் நீங்க கலா எதார்த்தம் என்னன்னா யூடியூப்ல போய் யாரையும் பேசாதயோ ட்விட்டர்ல யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்கன்னு பேஸ்புக்ல யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்க வாட்ஸ்அப்ல யாரையும் பார்வர்ட் பண்ணாதீங்கன்னோ நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது இன்னைக்கு இதுதான் நியூ நார்மல் இதுதான் இன்னைக்கு இருக்க உலகம் இந்த உலகத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகிட்டா நமக்கு நல்லது இந்த இதை வந்து நான் எதிர்த்து நிக்கிறேன் அப்படின்னா காலகட்டத்தில் நம்ம காரணா போயிருமே தவிர நம்ம வளர வாழலாம் என்னோட கருத்து சமீபத்துல விஜய் அவர்களும் தொடங்கி வைக்கிறார் அந்த மாதிரி பேரும் வந்திருக்கு இது எப்படி இருக்கு அந்த அரசியல் ஃபீல் எப்படி இருக்கு அரசியலை விட்டு உங்களை வெளியில அனுப்பவே மாட்டாங்க சினிமாவிலும் சரி ஆமா ஆமா நான் வந்து என்னுடைய எய்மே எல்லாம் சினிமாவில் நடிக்கணும்னு வந்தால் அடிப்படையில் நான் வந்து ஒரு திமுக அடிப்படையில் பள்ளியில் படிக்கிற இருந்து ஒரு திமுக காரன் அதுக்கப்புறந்தான் நான் வந்து சினிமாவில் வந்து புகழ் பெற்ற பிறகு அவர்கள் என்னை அழைத்து நடிகர் தலைவர் சிவாஜிக்கு பிறகு லட்சிய நடிகர் எஸ்எஸ்ஆருக்கு பிறகு நல்ல தமிழ் பேசுகிற தமிழ் நடிகர் சினிமா உலகத்துக்கு கிடச்சிருக்கிறேன் நீ நடித்தால் தூக்கு மேடையில் நிறைய வசனங்கள் இருக்குது அதை நீ பே நீ நீ பேசினா தான் அதை பேச முடியும் ஆனால் நீ என்னோடய படத்தில் நடித்தால் பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிடுவோம் யோசிச்சு சொல்லுன்னு சொன்னார் நான் இப்போ சொன்ன நான் அடிப்படையிலே நான் ஒரு திமுக காரணம் அதனால் வந்து பராசக்தி மனோரா வசனத்தெல்லாம் பேசி நடித்தவன் நான் எனக்காக நீங்கள் வசனம் எழுதும்போது இதை விட எனக்கு என்ன பெருமை வேணும் எத்தனை எதிர்ப்பு இருந்தாலும் நான் நடிக்கிறேன்னு சொல்லி நடித்தேன் அதுக்கப்புறம் பல எதிர்ப்புகளையும் சந்தித்தேன் இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல அது மாதிரி வரும்போது இப்போ நான் வந்து செல்ஃபின்னு ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் ஒரு ஒரு க கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தினுடைய தந்தையாக நடித்தேன் இப்போ வந்து சலூன் ஒரு படத்தில் வேறு கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி மாநாட்டில் ஒரு அரசியல்வாதி இதுலயும் ஒரு அரசியல்வாதி இது அரசியல்வாதி என்னென்னா ஒரு நல்ல கண்ணியமான அரசியல்வாதி தான் நடிச்சிருக்கேன் இன்னொன்று என்னன்னா நான் நடிக்கிற திரைப்படங்களை நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நான் ஒன்று சொல்லியிருக்கேன் நான் ஏற்றுக்கொண்ட தலைமையினுடைய தலைமைக்கு அவப்பெயர் வர்ற மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர்னா அதை நான் தவிர்த்து விடுவேன் அது நிச்சயமாக நடிக்க மாட்டேன் அது இல்லாமல் நல்ல பாத்திரன்றப்போ நடிப்பேன் இதில் வந்து தான் ஆனால் ஒரு கண்ணியமான ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை முன்னேற்றுக்க முன்னேற்றுவதற்கு அதுக்கு மேலே அது படம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு கேரக்டரு அதனால் இதில் நடிச்சிட்ருக்கேன் வேற கேரக்டரும் நல்ல நல்ல நடிச்சிட்டு நடிச்சிட்ருக்கேன் திருக்குமார் சார் இதுல வந்து சூதுகோவும் அதெல்லாம் போட்டீங்க ஆனா அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஏன் போடல அவர் வந்து உலகத்துக்கே தெரிஞ்சவர் எல்லாருக்கும் தெரிஞ்சவரை பத்தி நம்ம போட்டுதான் அவரை காட்டணும்ன்ற அவசியம் இல்லை அதனால அவர் படம்னாவே எல்லாருமே குட்டிஸ்ல இருந்து எல்லாருமே எஸ்கே மாதிரி எல்லாருமே அவர் கவர் பண்ணிட்டாரு அவர் படம் விரும்பி போய் பார்ப்பாங்க இது வரைக்கும் இதுவும் ஆகல

அதுபோக சந்திரசேகர் சார் இருக்காங்க அம்மாஸ் பாஸ்கர் சார் கண்டிப்பா இருப்பாங்க அருள்தாஸ் சார் இருக்காங்க இதோட ஆலடா ஒரு பாபி சிம்மா சாரும் கண்டிப்பா இருப்பாரு அவர்கிட்ட பேசணும் கருணாகரன் சார் கருணாகரன் தான் அவர் இல்லாமல் சோது இதுவே கிடையாது பயாலஜியே கிடையாது அதனால கண்டிப்பா அவங்க எல்லாருமே இருக்காங்க இல்ல கண்டிப்பா இல்ல இல்லை இது வந்து இப்போ ஒரு ஆஃப்டர் கொரோனா கொரோனாவுக்கு அப்புறமான காலகட்டம் வந்து சினிமா வந்து ஒரு ஒரு டைப்பான ஒரு ட்ராக்கில் போயிட்டு இருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸே கிடையாது எல்லாமே கார்பரேட் மட்டும்தான் இங்கே படம் எடுத்துட்டு இருக்காங்க ஏன்னா இன்னைக்கு சினிமா எடுக்கிற செலவு செலவு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹையாக போயிட்டு இருக்கு இன்னைக்கு வந்துட்டு ஒரு இரநூறு கோடி மினிமமாக ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு படம் எடுக்கணும்னா இன்னைக்கு நூறு கோடி இல்லாமலாம் ஒரு படம் எடுக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலை வந்து சினிமா போயிடுச்சு அந்த ப அப்படிப்பட்ட கால எங்களை மாதிரி ஒரு கண்டென்ட் ஒரிட்டடாக ஃபிலிம் எடுக்கிறோம் ஒரு சின்ன படம் எடுக்கிறோம் ஒரு நியூ டெக்னீஷியன்ஸ் நியூ ஆர்டிஸ்ட் அவங்களோட நம்ம படம் பண்றோம் அப்படின்னா அதை மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு பொழுது தேவைப்படுது ஒரு பெரிய அந்த அவங்க பண்ற செலவுக்கும் அவங்க பண்ற அவங்க கொடுக்குற பப்ளிசிட்டிக்கும்லாம் நம்மளால ஈடு கொடுக்கவே முடியாது அப்ப இப்போ வந்துட்டீங்களா ஒரு படத்துக்கு இருபது கோடி ரூபாய் பப்ளிசிட்டியை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அவ்வளோ படம் ப்ரொடக்ஷன்ல கூட நம்ம அவ்வளவு பண்றதில்லை அப்படி இருக்கும்போது இந்த டூன்ற ஒரு டைட்டில் வந்து இத்தனை இப்போ இத்தனை கலைஞர்கள் இது நல்ல கலைஞர்கள் நடித்து ஒரு நல்ல படமாக வந்திருக்கு இதை மக்கள் முதியில் கொண்டு போய் சேர்க்கறது இந்த டைட்டில் யூஸ் ஆகுதுன்னா அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்றது தான் என்னோட பாலிசி சார் ஃபஸ்ட்டு வந்து இங்கே சூரியகன் டூ ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம விஜய் சேவதியா என்ன நடித்தாங்க ஏன் அவர் இதை போடல

குருநாத்ன்ற கேரக்டரும் இருக்கு ரெண்டு ரெண்டு கேரக்டர்ஸுமே இருக்கு அதுக்குள்ள இது வந்து தாசன்ற கேரக்டர்லாம் விஜய் ரீப்ளேஸ் பண்ணிட்டு மிர்ஜி சிவா சார் நடிக்கல இஸ் கேரக்டர் இஸ் அந்த யூனிவர்ஸுக்குள்ள இவரும் ஒரு கேரக்டரா உள்ள வந்திருக்காங்க சார் ஒரு ப்ரொடியூசரா நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க சார் இப்போ என்னன்னா இப்போ வந்து படத்தை ப்ரமோஷன் படத்துக்கு பண்ணிட்ட பிறகு படம் ரிலீஸ் ஆகும் போது ஒரு விஷயம் வருது சார் அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய வருது அது நீங்க எப்படி பாத்துருங்க ஏன்னா இப்போ வந்து பப்ளிக் ரிவியூ கொடுக்குறாங்க பப்ளிக் கொடுத்த விஷயத்த வந்து நம்ம வந்து போடக்கூடாதுன்னு சொல்றது யாருக்கும் உரிமை கிடையாது ஆனா வந்து ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்றாரு இது மாதிரி பண்ணாதீங்கன்றாரு அது நீங்க எப்படி ஏன்னா ப்ரொடியூசருக்கு தான் வந்து லாபம் நஷ்டம் ஒரு விஷயம் இருக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இந்த சினிமா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் நம்ம கையில இருக்கு படம் எடுத்து முடிச்சாச்சுன்னா இது வந்து பப்ளிக்கோட ப்ராப்பர்ட்டியா மாறிடுது ஒரு படத்தை வந்து நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்லி இருக்கிற ரசிகர்கள் தான் நம்மளை இவ்வளோ பெரிய ஆளாகவும் ஆகுறாங்க யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு டம் வருது ஒரு ஒரு பட்டம் கிடைக்குது அப்படின்னாலே அது வந்து நாள் அவங்க நடித்தப்போ அந்த அந்த ரசிகர்கள் பார்த்து அவங்களை கொண்டாடி அந்த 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 ரசிகர்களோட இதுதான் நம்மளை வந்து கொண்டு வந்திருக்கு ரெண்டாவது இன்னைக்கு ரிவியூஸ்ன்றது பார்த்துட்டிங்கன்னா ஒரு காலத்துல சினிமாவில் வந்து ஒரு பேப்பரில் ரிவியூ வரும் தினத்தந்தில பல பேங்கசிங் இருக்குமுதம் மாணவர்களுடன் இந்த மாதிரி மாலை மாசு இந்த மாதிரி பேப்பரில் வளம் வரும் நாங்க சின்ன வயசுல இருக்கிற காலத்துல எல்லாம் பேப்பர் படிக்கிற காரணம் திட்ட டீ கடைக்கு போவோம் அங்கே டீ கடையில் வந்து பத்து பேர் உட்காந்து இந்த படம் எது நல்லா இருந்துச்சு அப்படி பேசிட்டு இருப்பாங்க அன்னைக்கு டிவியில் உட்காந்து பேசுறது இன்னைக்கு ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் யூடியூப்லேயும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க இது வந்து எவால்வேஷன் நான் பார்க்குறேன் எவால்வேஷனுக்கு ஏதாவது நம்ம அடாப்ட் ஆகணுமே தவிர அதை வந்து அப்போஸ் பண்ண முடியாது முடிய முடியாது நம்ம அப்போஸ் பண்ணணும்னு நம்ம சொன்னாலுமே அதை அப்போஸ் பண்ணவே முடியாதுன்றது உண்மை எதார்த்தம் நீ கலா எதா இருந்தது என்னென்னா யூடியூப்ல போய் யாரையும் பேசாதையோ ட்விட்டரில் யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்களோ ஃபேஸ்புக்கில் யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்களோ வாட்ஸ்அப்பில் யாரும் ஃபார்வர்ட் பண்ணாதீங்களோ நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது இன்னி இதுதான் நியூ நார்மல் இதுதான் இன்னைக்கு இருக்க உலகம் இந்த உலகத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகிட்டா நமக்கு நல்லது இந்த இதை வந்து நான் எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்னா கால வெள்ளத்தில் நம்ம காணா போயிருமே தவிர நம்ம வாழ வாழ வளர முடியாதது என்னோட கருத்து என்னோட ஒப்பீனியன் நான் இது மற்றவங்களுக்கு போல நீங்கள் இப்படி இருங்கன்னு நான் சொல்லுற போல சந்திரசேகர் சார் உங்களுக்கு சார் நாற்பத்தஞ்சு வருட காலமாக நீங்கள் நடிச்சிட்டு வரீங்க அப்போ இருந்த ஜென்ரேஷன் வந்து வேற இப்போ இருக்கிற வேற ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு ஹீரோவாக இருந்தாலும் சரி உடனே கே கேரவன் போயிடுறாங்க ஒரு செகண்ட்லேயே கேரவன் போயிடுறாங்க உள்ளே போயிட்டு வர மாட்டுறாங்க டேரக்டர் வெளியே நின்று கத்த கத்துன்னு கத்துற அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் போய் நிற்கிறாங்க இப்போ நீங்கள் அப்போ பார்த்ததுக்கும் இப்போ இருக்கிற ஆர்டிஸ்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க சார் அப்போ என்னென்னா கேரவன் அந்த மாதிரி இல்லை ஒரு அவுடோர் ஷூட்டிங் போனால் கூட ஒரு வீட்டில் தான் எல்லோரும் ஒன்றும் உட்காந்துருப்போம் இல்லை ஷூட்டிங்க பக்கத்தில் வீடே இல்லைன்னா ஒரு மரத்தடியில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் உட்காந்துருப்போம் அப்போ அங்கே என்னென்னா எல்லா விஷயங்களும் பேசுவோம் ஆர்ட் அடிப்போம் எல்லா விஷயங்களும் பேசுவோம் அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்டு இந்த சீன் இருக்கு இந்த சீனில் ஓன் டைலாக் என்ன ஏன் டைலாக் இது நீ இதை சொல்லு நான் அதை சொல்கிறேன் இது வேண்டாம் கொஞ்சம் டேராக்டர் கூப்பிட்டு எல்லாம் இதெல்லாம் ஒரு அந்யோன்யம் இருக்கும் மத்தியானம் என்ன சாப்பிட்லாம் என்ன இது மாதிரி ரொம்ப ஒரு அந்யோன்யம் இருந்தது அது இப்போ குறைஞ்சிருக்கு அது வந்து இப்போ குறைஞ்சிருக்கு இப்போ வந்து என்னென்னா தனித்தனியாக தனித்தனியாக இருக்கும் ஆனால் ஒன்று விஞ்ஞான வளர்ச்சியில் வந்து பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்கும் ஆனால் அதனால் எந்த வகையும் சினிமா வந்து இறங்கிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது சினிமா பிரமாதமாக இருக்குது சினிமா இன்னைக்கு முன்னேற்றமாக இருக்குது அன்றைக்கி நாங்களாம் ஒன்றா இருந்ததுனால பிரமாதமாக நினைச்சோம் இன்றைக்கி என்ன இருந்து வர்றதுனால நடிப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியாது பின்னி எடுக்கிற நடிகர்கள்லாம் வந்துட்டாங்க ஒன்றும் இல்லை உதாரணத்துக்கு இப்போ கருணா உகாந்திருக்கார் பலவிதமான காமெடி மட்டும் இல்லை கேரக்டர்கள் பண்ணுறாரு எல்லாம் பண்ணுறாரு இப்போ சிவா இருக்கார் சிவா எனக்கு தெரிஞ்ச சிவா இல்லை சினிமாவில் ஸ்க்ரீனில் பார்க்காத சிவா இருக்காருல்ல அவர் ஒரு அற்புதமான நடிகர் ஒரு சீரியஸ் நடிகர் அதுக்கான சில காட்சிகளை நான் ஒரு படத்தில் சலூன் படத்தில் பார்த்தேன் ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப எங்க ஜென்ரேஷன் ரொம்ப பிரமாதமாக இருக்காங்க படத்தை உள் வாங்கிக்கிறாங்க அதனால் வந்து சில குறைகளும் இருக்கிறது நிறைகளும் இருக்கிறது ஆனால் வளர்ச்சி தான் வளர்ச்சி சார் கருணாகரம் சார் ஒரு கேள்வி நீங்க இப்போ சின்னத்திரை பக்கம் போனதுக்கு அப்புறம் நிறைய சினிமாவில் காணும் நிறைய இருப்பாங்க போயிட்டு அவ்வளவு டேலண்ட் உங்கள்கிட்ட அதை எப்போதான் எங்களால டிவியில பார்க்க முடியுது வீட்டில் இருக்க லேடிஸ் எல்லாம் பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப கஷ்டங்க சிவா சார் அடிக்கடி ஹோஸ் பண்ணிடுறாரு நிறைய ப்ரோக்ராம் அந்த ப்ரோக்ராம் நான் பண்ணும்போது ஒரே நாளில் நாலு எபிசோட் எடுப்பாங்க காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு மூன்று நாலு மணி ஆயிடும் ஸோ அந்த எனக்கு ஆனால் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது கஷ்டமாக இருந்தது இப்போ திரும்ப கிடச்சாலும் பண்ணுவேன் கண்டிப்பாக சரி சார் சூது கோபம் அப்படின்னு சொல்கிற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அம்மா வந்து எலெக்ஷன் டைமில் யூஸ் பண்ணாங்க புரட்சி தலைவி அதே போல் இந்த நாடும் நாட்டு மக்களும் அப்படின்றது ஃபியூர் சின்னப்பா அவர் யூஸ் பண்ணது அது ரெண்டுமே வந்து பயங்கர ஒரு ஸ்ட்ராங்கான வார்த்தை இதை எப்படி நீங்கள் வந்து பிடிச்சி இதில் வச்சிருக்கீங்க சூது ஒன்று டைட்டில் நலனோட டைட்டில் இது நான் பிடிச்ச டைட்டில் கிடையாது அவர் வச்ச டைட்டில் பேசிக்காக சூதுகம் வந்து ஒரு காமெடி படம் இது சூதுகம் டூ வந்து ஒரு பயங்கரமான காமெடி படம் இது வந்துட்டு முதல்ல சூதுகமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் தான் இன்னைக்கு சமுதாயம் எப்படி இருக்கின்றது ஒரு சட்டரிக்கலாம் சொன்னாங்க அவங்க சூதுகம் படத்தில் வந்து இன்னைக்கு சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்கு நம்மளை சுற்றி இருக்க சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்கின்றத எந்த விதமான பவுடர்லாம் போடாமல் மேக்கப்லாம் போடாமல் பட்டவர்த்தனமாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்ன படம் அதை வந்து ஃபன்னாக காமெடியாக டெலிவரி பண்ணியிருந்தாங்க அதே மாதிரி தான் இந்த படமும் அதான் நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா புரியும் இந்த படம் ஏன் வந்து இதுல சூது வங்கியில நாடு நாட்டு மக்களும் இருக்கு அப்படின்றது கண்டிப்பா நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் அதே மாதிரி ஏன்னா இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடு நாட்டு மக்களும் மட்டும் இல்ல அர்ஜுனோட இதுவே டைரக்டர் டைரக்ஷன் ஸ்டைலே அப்படிதான் இருக்கு அவர் வந்து இப்போ நீங்க வந்து இப்போ இன்னைக்கு இவர் இப்ப அடுத்த இவர் அடுத்த சூப்பர் ஸ்டார் அடுத்த இது தளபதி அப்படின்லாம் போயிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு நீ சினிமாவில் வந்து சுந்தர் சாருக்கு அப்புறம் அதே மாதிரி பேட்டர்ல பல எடுக்கக்கூடிய ஒரு ஆளா நான் வந்து அர்ஜுன பாக்குறேன் ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா இன்னைக்கு சுந்தர் சார் எப்படி ஒரு முப்பது ஆண்டு காலம் தாண்டி சினிமாவில் இன்னும் ஒரு பெரிய ஹிட் இயக்குனராக இருக்காரோ அதே மாதிரி அர்ஜுனுக்கும் ஒரு மிகப்பெரிய லாங் ஹெட்டி இந்த சினிமாவில் கிடைக்கும் ஏன்னா அவரோட ஸ்டைல் ஆஃப் மூவி மேக்கிங் அந்த ஸ்டைல் ஆஃப் கிரியேஷன் கல் அவர் யோசிக்கிற விதம் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு பயங்கர காமெடியான வேலையா இருக்கு அதுவும் மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு எளிமையான அவரு பண்றாரு இப்ப சுதுல பாத்தீங்கன்னா சூது வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் கல் கிளாசிக் ஆனா அது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீசன் சொல்லக்கூடிய ஏரியாக்கள்ல வந்து கம்மியா இருக்கும் ஏன்னா அந்த படத்தோட காமெடி வந்து அவங்களுக்கு சரியா புரியல ரீச் ஆகல அவங்களுக்கு பட் இந்த படம் அப்படி இருக்காது இந்த படம் வந்து அனைவருக்கும் போய் புரியும் அந்த அனைவரும் ரசிச்சு சிரிப்பாங்க ஏன்னா அந்த மாதிரியான ஒரு காமெடியா அவர் எடுத்திருக்காரு அவர் உங்களை டைரக்டர் உங்களை கொஞ்சம் குறைய சொன்னாலும் நீங்க அவ நிறைய சொல்லிட்டீங்க அவர் குறைய சொன்னாலும் நான் பாக்கல நேச்சர் அவர் சொல்றாரு அவ்வளவுதான் இல்ல அதான் குறையெல்லாம் எடுத்துக்க மாட்டேன் ஏன்னா நான் எப்படி இருக்கணும் அவர் அவர் வந்து என்னை பத்தி பிரதிபலிக்கிறாரு அதனால அதுதான் என்னோட கேள்வி ஆக்சுவலா வந்து நீங்களும் ஒரு டைரக்டர் படம் பாத்துட்டீங்களா அதே மாதிரி அவர் வந்து உங்களையும் அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி சொன்னாரு அப்பா அம்மாவில ரெண்டு கேட்டகிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாங்க கண்டிஷனா வளர்க்குறாங்க கண்டிஷனா வளர்க்குற பிள்ளைங்க டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணோம் இந்த படமும் அந்த மாதிரி பாஸ் பண்ணுமா அதே இந்த கேரக்டர் எல்லாருமே கருணாகரன் சார் வாகே சந்திரசேகர் சார் அது மாதிரி அருள்தாஸ் எம்எஸ் பாஸ்கர் எல்லாருமே பொறுக்கெடுத்து போட்டிருக்க மாதிரி தெரியுது அது நீங்களாம் அவர் ரெண்டு பேரும் இது அதெல்லாம் அவர் தான் காஸ்டிங்லாம் அவர் டைரக்டர் தான் சேரும் அதே மாதிரி இந்த படத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம் நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டோம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு நூறு நூற்றி பேர் தேட்டரில் உட்காந்து பார்த்தோம் எல்லாருமே பயங்கரமாக கைதட்டி சிரித்து ரசிச்சாங்க படத்தை ஸோ அது எஃபெக்ட் வந்து தேட்டர்லையும் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம் இந்த கேரக்டர் சூஸ் பண்ணது இதுக்கான அந்த அவங்க எப்படி இருப்பாங்க அந்த டிசைன்ஸ் இது பண்ணது வந்து இயக்குனர் தாங்க அர்ஜுன் தான் அதே மாதிரி அவரும் டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணிடுவார் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவார்னு நான் நம்புகிறேன் சிவா சார் ஆக்சுவலா இதில் வந்து ஒரு ட்ரைலர்ல ஒரு டயலாக் வருது பெண்கள் வந்து கற்பனையே வாழ்தான் நல்லது கல்யாணம் பண்ண வராதுன்னு அது நீங்களா யோசிச்சுங்களா இல்லை டைரக்டர் சாரா இல்லை ப்ரொடியூசர் சொன்னதா இல்ல انا அந்த சொல்லும் போது மட்டும் இது இருக்கு கை தட்டாத அடியேப் பிரியேன் இங்க கை தட்டுனீங்க அப்போனா வந்து எல்லா லைஃப்லயே சார் चंद्रशेखर சார் அது வந்து ஓகே வெயிட் चंद्रशेखर अर्जुन சமமா சார் நீங்க வந்து நடிகர் சங்கத்துல முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர் இப்போ நீண்ட நீண்ட வருடங்களாகவே அந்த நடிகர் சங்கம் பில்டிங் வந்து கட்ட முடியாம பல இன்னல்கள் பல கோஷ்டிய பூசல்கள் சட்ட சிக்கல் அதெல்லாம் இருக்கும் நினைக்கிறேன் எனக்கு நிறைய தொடர்பு பத்து பதினஞ்சு வருஷமா நடிகர் சங்கத்திட்ட தொடர்பு இல்லை ஆனால் அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சி ஒரு அற்புதமான முயற்சி நல்ல முயற்சி அது வந்து சினிமா கலை உலகம் பெரிய புகழ்பெற்றவர்களுக்கு மட்டும் இல்லை கஷ்டப்படுற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்க்கை கொடுக்கறதுக்கான அமைப்பெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அதனால் இந்த இந்த குறைகளை எல்லாம் நிவர்த்தி செஞ்சுட்டு சீக்கிரமாக முடித்தாங்கன்னா அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு வேறு மாநிலங்களில் இவ்வளோ பெரிய கட்டடம் நடிகர் சங்கத்திற்கு இருப்பது நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் நினைக்கிறேன்